இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு உசிலி, சேப்பங்கீரை உசிலி. இது எப்படி பண்ணுறது அப்படின்றது இன்றைக்கி பார்ப்போம். இதுக்கு தேவையானது என்னென்னா 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை கழுவிட்டு ஊற வைங்க. அதே மாதிரி மிளகாவையும் 5 மிளகா பெருங்காயம் இதையும் ஊற வச்சுடுங்க. இதை நல்லா கழுவிட்டு இது நல்லா ஊறி வர அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இதை மூடி வச்சுட்டு ஒரு 15 to 30 minutes கழித்து திருப்பி வரலாம். இப்போ இலைகள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒன்று காஞ்ச மாதிரி இருக்குது. பட்டு இது சேப்பங்கிழங்கு இலை. இது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் சேப்பங்கிழங்கு வருது இல்லையா, ஒரு சின்ன முளை கட்டி இருந்ததுன்னா கூட நீங்கள் மண்ணில் வச்சிங்கன்னா இது அழகாக வரும். பாருங்கள் என்ன அழகாக இலைகள் தாமரை இலை மாதிரி அழகாக வருது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் இலசாக இருக்கும்போதே தான் நம்ம எடுக்கணும். ரொம்ப முத்தி எடுத்தோம்னா நல்லா வராது. ஸோ கொஞ்சம் இலசாக இருக்கும்போதே எடுத்துருங்க. இந்த இலைக்கு ஏற்ற அளவு தான் நீங்கள் பருப்பு ஊற போடணும். இருந்ததுன்னா ஒரு 20 50ன்னு இருந்ததுன்னா ரொம்ப நல்லா வரும். நான் என்கிட்ட இருக்கிறது இவ்வளோ தான். இதை வச்சு நான் செய்து காட்டுறேன். இது 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்கு. நம்ம இதை அரைச்சிடலாம். இப்போ இதில் மிளகா ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த உங்கள் அளவுக்கு குறைச்சிக்கோங்க. நான் 5 வச்சு 4 தான் போடுறேன். ஸோ இப்போது நான் இந்த பெருங்காயத்தையும் சேர்த்துடுறேன். நீங்கள் தூள் பெருங்காயமும் போடலாம், நான் கட்டி பெருங்காயம் போடுறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து இதை அரைச்சிக்கிறேன் கொஞ்சம். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி மிளகா நல்லா அரையணுன்றதுக்காக கொஞ்சமாக பருப்பு போட்டுட்டு இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். உசிலிக்கு எப்போவுமே கொஞ்சம் பெருங்காயம் நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இதை அரைச்சிட்டு வரேன். இப்படி அரைச்சிட்டு வந்துருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் மீதி பருப்பை சேர்க்கலாம். தண்ணி ஊற்றலை, வெறும் பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். முதல்ல ஊற்றின தண்ணியோடு சரி. இப்போ அரைச்சிட்டு வரேன். ஸோ பாருங்கள், இப்படி 1 2 தான் அரைச்சிருக்கோம். இதுக்கு எவ்வளோ உப்பு போடணும் அப்படின்றது உங்களால் கெஸ் பண்ண முடியும். மஞ்சள் தூள் கூட கொஞ்சம் இப்போவே சேர்த்துடலாம். திருப்பியும் ஒரு சின்ன ஒரு ஓட்டு ஓட்டினீங்கன்னா மிக்ஸ் ஆகிறதுக்கு தான்.
இப்போ உப்பு போட்டு நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்க, இது கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்குது, நைஸாக அரைக்கலை. ஸோ இதுதான் நமக்கு பதம். இதில் ஒரு ஒரு கீரையாக எடுக்கணும் நம்ம. இந்த கீரையில் இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும். இது ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்படியே மடிச்சிடணும், மடித்து வச்சிடணும். அடுத்த கீரையிலையும் இதே மாதிரி இதை எடுத்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. என்னடா இவ்வளோ வேலைன்னு நினைக்காதீங்க. இது செய்து சாப்பிடும்போது உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ நல்லா இருக்குன்றது. இது ரொம்ப வர்த்துன்னு தெரியும். அதே மாதிரி குழந்தைங்களெல்லாம் நீங்கள் ஈஸியாக அப்படி சாப்பிட வைக்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்களே நீங்கள் ஹெல்ப் கூப்பிடலாம் இது பண்ணி கொடுக்கறதுக்கு. ஸோ இதையும் இப்படியே சுற்றி வச்சுடுங்க. இப்படியே எல்லாத்தையும் சுற்றிடுங்க. ஒன்று இட்லி தட்டில் வச்சு நீங்கள் ஒரு துணி போட்டு ஆவியில் வைக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஸ்டீமரில் வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் ஆயில் தடவிடுறேன் இதில். இப்போ பார்த்திங்கன்னா 11 இலை வந்திருக்கு எனக்கு. இதை அப்படியே வச்சிடுறேன் வரிசையாக. இதில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுறேன். இதில் ஆவியில் வச்சுடுவோம். இது வந்து இப்போ நமக்கு நல்லா கொதித்து அந்த ஆவி வந்து இந்த இலையெல்லாம் வேகணும். இப்போ இதெல்லாம் மூடியும் போட்டுடுறேன். அப்படியே வேக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இலையில பாருங்கள், இலை மேலெல்லாம் அப்படியே தண்ணி ட்ராப் ட்ராப்பாக இருக்கும். அது இல்லாமல் இந்த பருப்பு வெந்து வெளியில் வருது வேறு, அதையும் பாருங்கள். ஸோ இதை நம்ம நிறுத்திட்டு எடுத்துடலாம். இதை இந்த தட்டில் மாத்துறேன். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக பொடியாக ஆக்கணும். ஒரு கத்தியை வச்சு நான் இதை பொடி பொடியாக கட் பண்ணிடுறேன். ஸோ இவ்வளோ தான் உசிலி தான் இது. இது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் உசிலி. அடுப்பில் வந்து ஒரு பேன் ஒன்று போடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். ஸோ இதில் கடுகு தாளிச்சிடலாம். இதை இதில் சேர்த்துருங்க.
இது இப்படியே Usili இன்னும் நீங்கள் பொடி பொடியாகவும் ஆக்கிக்கலாம், இல்லை இதே போதும் அப்படின்னா நீங்கள் இப்படியே கூட வதக்கி எடுத்துடலாம். ஸோ கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன் நான். இது வந்து இதுவே போதும், இப்படியே நம்ம உசிலிச்சிட்டும் இப்படியே எடுத்துடலாம். பட் இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இது கொஞ்சம் ஃப்ரைடாக இருந்தால் தான் பிடிக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு உடச்சி விட்டு இன்னும் கொஞ்சம் ஃப்ரைடாக கூட எடுக்கலாம். போதும், நான் எடுத்துடுறேன். ஸோ சேப்பங்கீரை Usili ரெடி. So ready.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு இது மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.